Vetrimaaran Simbu கூட்டணியில் படத்தின் படப்பிடிப்பு இப்போது தொடங்கியிருக்கிறது. அதாவது திடீரென எதிர்பார்க்காத இந்த கூட்டணி விறுவிறுப்பாக படப்பிடிப்பு தொடங்கப்பட்டிருக்கிறது. Vetrimaaran விடுதலை மற்றும் விடுதலை 2 படத்தை எடுத்து முடித்து வெற்றி கண்டார். அடுத்ததாக Dhanush ஐ வைத்து vada chennai 2 படத்தை எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சிம்புவை வைத்து இப்போது vada chennai 2 படத்தை எடுத்து வருகிறார். அந்த புகைப்படம் இன்று இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் ட்ரெண்டாகி வருகிறது. அதுவும் சிம்பு அந்த புகைப்படத்தில் வேஷ்டி மற்றும் கைலியுடன் இருக்கிறார். இந்த புகைப்படத்தில் vetrimaaran உள்ள நிலையில் இயக்குனர் நெல்சனும் இருக்கிறார். அதுவும் கையில் குடையை பிடித்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த பலரும் nelson அங்கு என்ன செய்கிறார் என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். ஒருவேளை இந்த படத்தில் நெல்சனும் நடிக்கிறாரா என்று சந்தேகம் எழுந்துள்ளது. இப்போது அவர் ஜெயிலர் 2 படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கிறார். இப்படி இருக்கையில் vada chennai 2 படப்பிடிப்பில் அவருக்கு என்ன வேலை என்ற கேள்விதான் எழுந்திருக்கிறது. இப்போது vetrimaaran படப்பிடிப்பில் simbu நடிப்பது அவரது ரசிகர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த படம் வடசென்னை 2வாக இருக்குமா என்ற சந்தேகம் இருந்த நிலையில் இப்போது சிம்புவின் கெட்டப்பை பார்க்கும்போது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மேலும் படத்தில் நடிக்கும் அடுத்தடுத்த பிரபலங்களை பற்றிய தகவல்கள் விரைவில் வெளியாகும்.